அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியதுன்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஆங்கில புத்தாண்டானது பிறந்திருக்குது. போன வருஷத்தில் நம்ம எவ்வளவோ வந்து கஷ்டப்பட்டிருக்கலாம். அது வந்து மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது எப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுங்கிறது முடிஞ்சு இன்றைக்கி புது ஆண்டு பிறந்ததோ அதே மாதிரி எல்லா கஷ்டங்களும் நேற்றோடவே நமக்கு நீங்கிருங்க. இந்த நாள்லேருந்து எல்லாமே நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவே வந்து அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இது பிறந்திருக்கக்கூடிய இந்த கிழமை பார்த்திங்கன்னா இன்னும் அதி அற்புதமானதாக இருக்குது. அதாவது குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய வியாழக்கிழமை நாளில் பிறந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா பதினேழு. இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு எட்டு. எட்டுங்கிற எண் அளவில்லா செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி குபேர பிரதோஷமும் வந்து இருக்குது. இந்த அற்புதமான நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வீடியோக்களுக்கு மேலே நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் ஒரு நாலு வீடியோ வந்து வரும். அதை தாண்டி மற்றவையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிங்கன்னா ரீசெண்டாக போட்டது எல்லாமே வரும். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த நாள் முடியறதுக்குள்ளார செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருந்திருப்பீங்க. ஏன்னா நீங்கள் எங்கேயாவது வெளியில் போயிருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் வந்திருக்கலாம், நீங்கள் யார் வீட்டுக்காவது போயிருக்கலாம், இந்த மாதிரி வந்து இருந்திருப்பீங்க. அதனால் நான் சொல்லியிருந்த ஒன்று ரெண்டு பரிகாரங்கள் உங்களால் செய்ய முடியாமல் கூட போயிருக்கும். அந்த மாதிரி செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இதை ஒன்றையாவது நீங்கள் செஞ்சுட்டு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாமே வந்து நீங்கும். இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடை செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் வந்துட்டு செய்யலாம். இரவு பதினோரு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். வெறும் ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. பாட்டில்லையோ சொம்புலையோ டம்ளர்லேயோ எதில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. குடிக்கக்கூடிய தண்ணீராக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படியே ஒரு பேனா வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. அந்த பேனாவுமே பச்சை நிறத்தில் இருக்கிறது சிறப்பு. பச்சை கலர் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ கலர் கூட பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ தண்ணி இந்த பேனா ரெண்டையும் எடுத்துகிட்டு அமைதியாக உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய இடதுகையினுடைய மணிக்கட்டு பகுதியில் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்து நீங்கள் எழுதுங்க. அது என்ன நம்பர் நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன்.
One nine nine six two one one four seven ஒன்று ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு ஒன்று ஒன்று நாலு ஏழு. இந்த நம்பர் வந்து நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். புதுசாக நிறைய சகோதர சகோதரிகள் இன்றைக்கி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அவங்கள வந்து தெரிஞ்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா பணம் சேர்வதற்கான மந்திர எண்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது ஒரு மேஜிக்கல் நம்பர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இது எழுதுனா கண்டிப்பாக வந்து பணம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து நம்ம மணிக்கட்டில் எழுதிக்கணும். அதே போல் பணம் சேர்ற மாதிரி இமேஜினேஷன், அதாவது விசுவலைசேஷனும் வந்து பண்ணணும். இது வந்து டிஃபால்ட்டான ஒன்று. இப்போ நீங்கள் நம்பர் சொல்கிற மாதிரி இருந்தாலும் நான் எப்படி ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு சொல்லணும். ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி நைன் அப்படின்னெல்லாம் வந்து சொல்லக்கூடாது. சரி, இப்படி வந்து எழுதியாச்சு இல்லையா? அதன் பிறகு இப்போ ரிஸ்ட் பகுதியில் எழுதியிருக்கீங்க இல்லையா? இப்போது இதே நம்பரையே உங்கள் முன்னாடி தண்ணீர் வச்சுருக்கீங்க பாருங்கள். அந்த தண்ணீருக்கு மேலே ஒரு அரை இன்ச் கேப் விட்டு உங்களுடைய வலதுகையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி எழுதிக்கோங்க. அதாவது காற்றுல எழுதுகிற மாதிரி தண்ணீரினுடைய ஆறாவில் வந்து நம்ம இந்த நம்பரை வந்து எழுதணும். சரிங்களா? One nine nine six two one one four seven அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு முன்ன எப்படி இமேஜினேஷன் பண்ணணும் அதே மாதிரி இப்போவும் வந்துட்டு இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிங்க. இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு எப்போவெல்லாம் பண தேவை இருக்குதோ அப்போவெல்லாம் நீங்கள் இந்த எண்களை பயன்படுத்தி ஒரு டம்ளர் தண்ணீரையும் பயன்படுத்தி இந்த நம்பர் அந்த தண்ணீரினுடைய மேற்பரத்தில் எழுதி நீங்கள் குடிக்கிறது உங்களுக்கு உடனடி பண தேவையை வந்து பூர்த்தி செய்வதற்கு வழிவகுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மற்ற நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இருந்தாலும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நாளாக இருக்குது, ஒரு ஆரம்பமாக இருக்குது. அதாவது இன்றைக்கி இந்த ட்ரிபிள் ஒன் சேர்க்கையும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இது ஒரு தலைமை பண்பை குறிக்கும், அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்லக்கூடிய வாய்ப்பையும் வந்து கொடுக்கும். அதனால் இன்றைக்கே தொடங்குறது இன்னும் நல்லது. அதனால் இரவு தூங்குறதுக்குள்ளார முடிஞ்ச அளவுக்கு பதினோரு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்குள்ளார இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.